மனித நாகரிகம் உருவான இடம் சிந்து சமவெளி. இப்போ நம்ம இருக்கிற இடம் பொட்டவெளி. ஆமாங்க, நம்ம ariyalur மாவட்டத்தில் இருக்கிற ஒரு அழகான கிராமம் தான் இந்த பொட்டவெளி. போன வருஷம் நீங்கள் வந்து நிறக்கடல் சேனலில் பார்த்துருப்பீங்க, இந்த பொட்டவெளி தீமிதி திருவிழா வந்து வீடியோ எடுத்து போட்டிருப்பேன். இப்போ அதோட தொடர்ச்சியாக வந்து இப்போ நம்ம ariyalur icon சேனலில் இந்த பொட்டவெளி தீமிதி திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆமாம் ஆண்டு நடக்கிற இந்த தீமிதி திருவிழாவை வந்து நம்ம ஷூட் பண்ணி நம்ம டெலிகாஸ்ட் பண்ண போகிறோம் நம்ம யூடியூப் சேனலில். போன வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த இங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி இருந்துச்சு, இந்த குளத்துல அவ்வளோ தண்ணி இருந்துச்சு. இந்த வருஷம் ஃபுல்லாக ட்ரை ஆகிடுச்சு. உங்களுக்கே தெரியும், இந்த வருஷம் வந்து வெயில் ரொம்ப அதிகம், மழையிலே சுத்தமாக பெய்யல. எனக்கு மற்ற ஊரை காட்டிலும் நம்ம இந்த பொட்டவெளி வந்து எனக்கு ஒரு கொஞ்சம் ஒரு ஃபேவரட் ஒரு கிராமம் தான் சொல்லுவேன். ஏன்னா இங்கே இந்த இயற்கை சூழலாக இருக்கட்டும், இங்கே இருக்கிற மக்களாகட்டும், எல்லாருமே வந்து அவ்வளோ ஒரு அன்பாக பழகக்கூடியவங்க. இப்போ நம்ம பொட்டவெளி கிராமத்திலேருந்து சில ஊர் மக்களை வந்து பேட்டி எடுக்கலான்னு இருக்கிறேன். அவங்க எப்படி பேச போகிறாங்க என்னங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கலாம். அது வரைக்கும் வெயிட் பண்ணி நம்ம வீடியோ வந்து தொடர்ச்சியாக பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.
நீ என்னடா செய்வ?
என்ன?
இல்லை ஒரு இங்கே ஒன்னால ஒண்ணும் ஆகாது,
ம். ஆமா ஆமா.
நீ ஒன்னையும்
ஆ.
ஆகாதா?
அழிக்க முடியாது.
ஆமா.
நீ
அப்படி என்றால்
ஆ.
பெருமையா சொல்ற, நான் தான் எல்லாத்தையும் கீக்கிறேன் கீக்கிறேன்.
ஆமா. ஆ. ஆமா.
அப்படி இன்னமன் கேளாயிரு செவி ஏறாதேறும்.
ஆ. ஆமா.
இல்லை உங்களுக்கு செவிலே ஏற்காது.
ஆ. ஆமா.
அல்ல நான் சொல்றிய,
ம்.
உண்மைதான்.
நம்ம நீ உயிரை எத்தியா உயிரையாவது கொல்லுவியா?
ஓஹோ.
ஆ.
ஏன்
இல்ல உயிரை ஒன்னால கொல்ல முடியுமா?
ஆ, முடியாதா?
முடியாதுதான்.
இல்ல உயிர்
ஆ.
உடனேதான் கொள்ளலாம்.
அழியாத ஜீவன்.
ஆமா.
உயிரை கொல்ற கொல்றங்கிறதெல்லாம் சும்மா.
ஆமா.
அப்பா நீ உயிரை பாத்தியா?
ஆ. இல்ல இல்ல
இல்லைதான்,
எப்படியாவது ஆறு உயிரையாவது கையில பிடிச்சு பாத்தியா?
இல்லை, பார்க்கவில்லை.
இல்ல.
இல்ல உயிரை வதைக்க யாராலும் முடியாது.
ம். ஆ. ஆமா.
அப்படி இருக்க
ஆ.
சரிதான்.
இன்னது பிறப்பு ஞான ஈனுமா ஈட்டி நின்றோம்.
ஆ.
அங்கு உன்னை நான் பிரிவதில்லை, ஒரு முறை பிரிந்தோமாகி
ஆமா,
ஆமா.
நன்னிலம் பெருக்கும் பூனாய் நரனு நாரணனும் ஆனோம் அப்படின்னு சொல்லிட்டு,
ஆமா. ஆ. ஆமா.
சொல்லிட்டு
தம்பி நீ கொல்ற விதியில கொல்ற விதியில என் வாய பாடுறான்.
ஆமா.
இல்லை நான் வாயை திறந்திருக்கேன், நல்லா என் வாய பாரு.
ஐயா. ஆ. ஐயா, தங்களுடைய
ஐயா,
என்னடா
பார்க்கக்கூடிய காலத்தில் அங்கு ஒரு ரணகளம் என்னால் நாற்பத்தி எட்டு புறங்கிய குறுக்கிய திறமும் இதுபோல் பார்த்து படர்ந்த பதினெட்டு குழு ஏழாவது எண்ணங்களும் தங்களுடைய நாவில் தெரிகின்றது, தங்களுடைய வந்து கமலத்தில் தெரிகின்றது.
ஆமா, ஆமா, செயல்கள் இருக்கிறது.
அப்படி இருந்த போதிலும் சக்கரம் மறுக்கின்றது, கபாலம் ஏந்துகின்றது.
இருந்த போதிலும் ஏத்துகிறது இருக்கின்றேன்.
நான் பொய்மையாகவே தான் இருக்கின்றேன் கண்ணா.
நீ எடுத்த வில்லும் தொடுத்த பானத்தோடு.
ஆமா.
ப்ரோ வணக்கம் ப்ரோ, உங்கள் பேர்?
வணக்கம் ப்ரோ. என் பேர் கோபி.
கோபி. சொல்லுங்கள், இந்த திருவிழா பற்றி என்ன நினைக்கிறீங்க?
திருவிழா பற்றி என்ன நினைக்கிறேன்னா, என்னான்னு சொல்கிறது,
ம் என்னான்னு சொல்கிறது, அது வந்து என்ன பண்ணுறது இப்போ? சரி ஓகேங்க. இப்போ போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டு?
போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் வந்து என்ன ம க்ரௌடு தான் டிஃப்ரெண்ட்டு.
ஆ ஆ
ஆ போன வருஷம் வந்த க்ரௌடு வந்து இந்த வருஷம் வரல.
ஆ
ஆ ஏன் வந்து இப்படி க கம்மியாச்சுன்றது தெரியல.
அது காரணம் சொல்லிட்டுங்களா? உங்களுக்கே தெரியும், பக்கத்தில் செந்தூர்லையும் நடந்துட்டு இருக்குது.
ஆ சொல்லுங்கள். பக்கத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு.
அதனால் இதில் இங்கே இருக்க சுற்றிப்பட்டி கிட்டத்தட்ட அங்கே போயிட்டாங்க எல்லாருமே.
அப்படி இல்லை ப்ரோ, இப்போ ஊரில் இருக்கிற பசங்களே இன்னும் வ வரல.
ஆ வரல. ஆ ஆ
அதுதான் மெயின் ரீசனே அதான்.
ஆ ஆ
அது வந்து பசங்கள்லாம் இப்போ ஊரில் வந்து எல்லாரும் ஒன்றா சேர்ந்து நடத்துகிறாங்க அப்படின்னா பசங்களோட ஒத்துழைப்பு வந்து ரொம்ப முக்கியம். அதை வந்து பசங்க கொடுத்துருக்கணும், ஆனால் கொடுக்கல.
ஆ ஆ கொடுக்கல. சரி, இப்போ வராத பசங்களுக்கு என்ன சொல்ல வரீங்க?
அவங்கள வந்து next year next year next இயர்னாச்சும் வந்து ப பசங்களோட பசங்களாக வாங்க, வந்து எல்லாம் எல்லாம் சேர்ந்து நடத்தி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு கேட்டுக்கிறேன்.
ஆ வாங்க. ம் ஒரு Okay okay okay. இவர் வந்து இப்போ நம்ம தன்னோட ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுறாரு.
ஆமாம்
போன வருஷம் இந்த நண்பர்கள்லாம் இப்போ ரொம்ப பேர் வரல போல். அதனால் அடுத்த ஒரு வருஷம் அடுத்த வருஷம்னாச்சும் நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வேண்டுகோள் விடுறாரு. சரிங்க ப்ரோ, இப்படி திருவிழா நடத்துறதால என்னென்ன நன்மைகள் இருக்குது நம்ம ஊருக்கு? ஆ மழை வருது.
ப்ரோ, மழை வருது ப்ரோ. ஆ மழை வருது, எல்லாம் ஒன்று சேர்றாங்க.
ஆ ஒன்று சேர்றாங்க.
ஆ
ஆ சரி பிரதர், இவ்வளோ தூரம் கேட்டதுக்காக, இவ்வளோ தூரம் வந்து ஒரு பேட்டி கொடுத்ததுக்கு ariyalur icon நேயர்கள் சார்பாக ரொம்ப நன்றி ப்ரோ.
ம் Okay bro.
Okay, நீங்கள் வாழ்க்கையில் நினச்சதெல்லாம் நல்லா நடக்கணும்னு சொல்லிக்கிட்டு நானும் அம்மனை வேண்டிக்கிறேன்.
ம் ஆ ரொம்ப நன்றி ப்ரோ. நானும் நானும் வேண்டுறேன்.
நன்றிங்களா? Okay bro, thank you.
இப்போ நம்ம அண்ணன் வந்து கீழப்பெரம்பலூர்லேருந்து பொட்டவெளிக்கு theemithi பார்க்க வந்திருக்காரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இருபது கிலோமீட்டர் இருக்குமாண்ணா?
கண்டிப்பாக இருபது கிலோமீட்டர் இருக்கும்.
இருபது கிலோமீட்டர் பக்கம் இருக்கும். அங்கேருந்து நம்ம பொட்டவெளியில் theemithi thiruvizha பார்க்கணும். இன்னும் சொல்ல போனால் செந்தூரில் கூட theemithi thiruvizha நடந்துட்டு இருக்குது. அது கூட பார்க்காம நான் இங்கே வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் குழந்தைய கூப்பிட்டு வந்திருக்காரு. அவர் இந்த thiruvizha பற்றி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம், அவர் எப்படி ஃபீல் பண்ணுறாரு என்னான்ட்டு. ஆனால் சொல்லுங்கண்ணா, என்ன ஃபீல் பண்ணுறீங்க?
இந்த பொட்டவெளி theemithi திருவிழாவுக்கு வந்ததற்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
ஆ
எங்கள் ஊரில் இல்லாத ஒரு சிறப்பு இங்கே இருக்கிறத பார்க்கும்போது இன்னும் மேலும் மேலும் சந்தோஷமாக இருக்குது.
ஆ ஆ
அதோடு இல்லாமல் இந்த theemithi திருவிழாவை மிக சிறப்பாக, அமைதியாக, ஒரு சிறப்பான முறையில் இந்த theemithi திருவிழாவை இந்த ஊர் மக்கள் கொண்டாடுவதை பார்க்கும்போது ஒரு ஏக்கமாகவும் இருக்குது.
ஆ ஆ ஆ
நல்லா இன்னும் இன்னும் நிறைய பண்ணணும்னு ஆசைப்பட்றேன்.
ஆ
நம்ம ஊரில் இல்லாதது இங்கே இருக்கிறத பார்க்கும்போது மிக சந்தோஷமாக இருக்குது.
சரி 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 சரி. நம்ம நேயர்களுக்கு ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா?
என்னப்பா,
நம்ம நேயர்களுக்கு நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா? இன்றைக்கி டென்த், அது மூலம் இன்றைக்கி டென்த்து வேறு எல்லாம் பாஸ் பண்ணிட்டாங்க பசங்க. அது அண்ணன் ஆக்சுவலாக அவர் வந்து ஒரு ஸ்கூல் வாத்தியார், சா வா ஸ்டாஃபு. அவர் நம்ம இன்றைக்கி டென்த்து வேறு பசங்க பாஸ் பண்ணியிருக்காங்களா, அவங்களுக்கு அவங்கள்ட்டையும் அவங்களுக்கு ஏதாச்சும் வாழ்த்துக்கள் சொல்கிறதா இருந்தால் நீங்கள் சொல்லிக்கலாம் இது மூலமாக.
நம்ம ஊரில் நிறைய மதிப்பெண் நானூற்றி எண்பது மார்க் வாங்கியிருக்காங்க.
ஆ
அவங்களுடைய அவங்களுக்கு எல்லாத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
ஆ
இந்த நேரத்தில் இங்கே வந்ததுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஆ ஆ
அடுத்தபடியாக இந்த ariyalur icon வந்து அடிக்கடி நம்மளுடைய தம்பி தான் இதை இயக்கிக்கிட்டு இருக்கிறது.
ம்
அதை இன்னும் மேலும் மேலும் சிறப்படைய செய்ய வாழ்.
ஆ ஓகே ariyalur நேயர்களே, நம்ம பொட்டவெளி கிராமத்தில் theemithi thiruvizha வந்து சிறப்பாக நடந்து முடிஞ்சிச்சு. மீண்டும் அடுத்த வருஷம் வந்து இதே போல் theemithi thiruvizhaவில் சந்திக்கலாம். இந்த வருஷம் வந்து நல்லா பண்ணாங்கங்க, எந்த ஒரு பிரச்சனையும் எதுவுமே இல்லை, நீட்டாக முடித்தாங்க, சூப்பராக இருந்துச்சு. ஓகேங்களா? இப்போ நம்ம கூட வந்து ஒரு தம்பி இருக்கிறாரு, அவர் சில கேள்விகளை கேட்கலாம். தம்பி வணக்கம். தம்பி உங்கள் பேர் என்னங்க?
ஆ வணக்கண்ணா. என் பேர் ஐஸ்ண்ணா. ஐஸ்ண்ணா.
ஐஸ் விநாயகமா?
ஆஹா ஐஸு.
ஆ ஐஸு.
ம்
சொல்லுங்கள், உங்களுக்கு ஏதாவது பாட்டு தெரியுமா?
ம் எதுண்ணே?
உங்களுக்கு என்ன தெரியும்?
எனக்கா பாட்டு தெரியும்ண்ணா, பாதி தானே தெரியும்.
ஆ சரி, பா தெரிஞ்ச பாட்டை பாடுங்க.
நெஞ்சுக்குள்ள கொடிக்கும் நம்ம சொன்ன வைத்தனும் என்ன பல்ல கல்லணும் நம்ம கெத்த வல்லாத்தனும் அண்ணா கல்லை எப்போ வைத்தனும் வைத்தனும் அண்ணா உசு எப்போ வைத்தனும் வைத்தனும்.
அங்கே கேமரா பார்த்து பாடுங்க. ஆ ஆ ஆ அடுத்தது. ஆ அவ்வளோதானா? சூப்பருங்க. பையன் ட்ரை பண்ணதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. என்ஜாய் பண்ணியா திரும்ப திருவிழாவை?
ஆ சூப்பர்.
பிடிச்சிருந்ததா?
ஆ சூப்பர்ண்ணா.
சரி சரி சரி. பொட்டவெளி தானே என்ன?
ஆ ஆமாண்ணா.
எத்தனா படிக்கிறா?
நான் சாந்த பாயண்ணா.
செவன்த்து போறியா?
ம்
சரி சரி. மூஞ்சில் ஃபுல்லாக கொப்பளம்லாம் போட்டிருக்கு. வெயிலில் சுற்றாமல் வீட்டுக்குள்ளே புதுசாக இரு, இல்லைனா வேர்க்கூறு அம்மா அப்படின்னு போட்டுட்டு இருக்குது. அதனால் பார்த்து சேஃப்டியாக இருண்ணா.
ஆ சரிண்ணா.
ம் சரி, ஓகே, பாய்.
சரி அண்ணா, பாய்ண்ணா.
ஆ பாய் பாய்.